நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்ம ஏதாவது ஒரு செயலை செஞ்சோம் அப்படின்னா இதை ஏன் செஞ்ச அப்படின்வாங்க. செய்யாமல் விட்டுட்டோம் அப்படின்னா இதை ஏன் செய்யாமல் இருந்த அப்படின்னுவாங்க. ஆக மொத்தம் சொல்கிறவங்க ஏதாவது சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் நம்ம செய்ய வந்த வேலை அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதில் எப்பயுமே நம்ம கவனமாக இருந்தால் போதும். நமக்கான அங்கீகாரம் மட்டும் இல்லை, நம்ம வாழ்க்கைக்கான பலனும் சேர்ந்து கிடச்சிரும். ஒரு நபருடைய பேச்சு கேட்டு அவங்க சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் தலையாட்டிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளை ரொம்ப உயரத்தில் வச்சு கொண்டாடுவாங்க. அதுவே ஒரு தடவை முடியாது அப்படின்னு நம்மளோட விருப்பத்துக்காக செய்ய மறுத்தோம் அப்படின்னா எந்த உயரத்தில் தூக்கி வச்சுருந்தாங்களோ அங்கேருந்து நம்மளை தூக்கி எறியவும் செய்வாங்க. நம்ம உறவுகள் கிட்ட எவ்வளோதான் உண்மையான அன்போட பழகுனாலும், விட்டு கொடுத்து போனாலும், அனுசரித்து இருந்தாலும் ஏதோ ஒரு சூழலில் நான் இப்படித்தான் அப்படின்றத வெளிப்படுத்திடுறாங்க. நம்மளை மூணாவது நபராக உணரவும் வச்சிடுறாங்க. அவங்க என்னமோ அவங்கவுங்களோட செயலில் சரியாக தான் இருக்கிறாங்க. நம்ம தான் அன்பு, பாசம், அக்கறை அப்படின்னு சொல்லி நம்மளோட வாழ்க்கையில் நிம்மதி இழந்து இருக்கிறோம். அதனால நம்ம உணர வேண்டியது ஒரே விஷயந்தாங்க. இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. அது மாதிரி தான் உறவுகளும். அதனால சொந்த பந்தங்கள் நம்மளோட வாழ்க்கையில் வருவாங்க, போவாங்க. வந்துட்டாங்களே அப்படின்றதுக்காக நம்ம துள்ளி குதிக்கவும் கூடாது. நம்மளை விட்டு போயிட்டாங்களே அப்படின்றதுக்காக நம்ம ஏங்கி அழுவவும் கூடாது. மனசை பக்குவப்படுத்திக்கணும். ஏன்னா வாழ்க்கையில் ஒரு சில காலகட்டங்களை நம்ம கண்டிப்பாக தனியாக தான் கடந்து வந்தாகணும். யாரோட வாழ்க்கையிலையும் நம்ம முக்கியமானவங்க கிடையாது. அதே மாதிரி நம்மளோட வாழ்க்கையிலையும் யாரும் முக்கியமானவங்க கிடையாது அப்படின்ற எண்ணத்தோட நம்ம வாழ்ந்தால் போதும். எதிர்பார்ப்புகளும் இருக்காது, ஏமாற்றங்களும் கிடைக்காது.